இப்போதைக்கு நாங்க அந்த 100 நாள் வேலை, களை வெட்டுற வேலை, மண்ணு கூட கல் கூட தூக்க போறோம் சார். நாங்க இது ஏரியா விட்டு ஏரியா போறோம்.
100 நாள் வேலை திட்டம் முழுசா கிடைக்குதா?
150 நாள் நாங்க 50 நாள் கூட கொடுக்கல சார்.
கொடுக்கல.
300 ரூபா சம்பளம், நாங்க 160 தான் சம்பளம் சார்.
160 தான் தர்றாங்க.
4 வருஷம் நீங்க வந்தீங்க, எங்க ஊர் நல்லா இருந்தது. தங்கம் கொடுத்தீங்க, ரேஷன் கொடுத்தீங்க, சைக்கிள் கொடுத்தீங்க. எங்க ஊர்ல அந்த சாராய கொள்ளையெல்லாம் அழிச்சிங்க, எல்லாம் வந்தது எங்க ஊருக்கு. இப்ப இந்த ஆட்சியில எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல சார். 1000 ரூபாய் பணம் தரணும், எல்லாத்துக்கும் தரணும்னு சொன்னாங்க. அந்த 1000 ரூபாய் பணமும் வரல.
கொடுக்கலையா?
கணவரை கைவிடப்பட்டவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க சார். அதையும் நிப்பாட்டிட்டாங்க, அதையும் நிப்பாட்டிட்டாங்க சார். ஏழை மக்களுக்கு வீடு தரேன்னு சொன்னாங்க. ஏழை மக்களுக்கு வீடு இல்லை சார்.
எல்லாமே AIADMK ஆட்சி வந்த பிறகு ஏற்கனவே AIADMK ஆட்சியில குடும்பத்தைக்கு 1500 ரூபா தரணும் 2021 தேர்தலில்.
அதுவுமே இல்லை.
அதை ஏமாத்தி திமுக அதை இதையும் பேசி 1000 ரூபா தரணும், அதுவும் தெரியல. AIADMK வந்தா அதை விட கூடுதலா.
கண்டிப்பா வருவீங்க சார், நாங்க ஒத்துழைப்போம் சார்.
ஓகே ஓகே.
வருவீங்க சார், வருவீங்க சார்,
ஒரே ஒருத்தர் பேசுங்க, ஏதோ ஒருத்தர் பேசுனா தான் கேட்க முடியும். சரி
கண்டிப்பா நீங்க வரணும்.
சரி, உங்க குழந்தைகளை எங்க படிக்க வைக்கிறீங்க?
சார், எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணோட ஆபரேஷன் பண்ணிட்டேன். எங்க வீட்டுக்காரர் அட்டாக் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. எனக்கு மயக்கம் வரும், சுயநினைவு இல்லாத அடிச்சிடும் திடீர்னு. இந்த மாதிரி ஜிஹெச்ல சேர்க்குள்ள எங்க வீட்டுக்காரருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமா சரின்னாங்க. பழைய கார்டு அது செயல்படாதுன்ட்டாங்க. நான் திரும்பி ஜிஹெச்சுக்கு போகும்போது பணம் கட்டினாதான் பண்ண முடியும், ஸ்கேனு பண்ண முடியாதுன்ட்டாங்க சார். மருத்துவ திட்ட கார்டு செயல்படாதுன்ட்டாங்க. இந்த பொண்ணோட ஆபரேஷன் பண்ணிட்டேன் சார். என் பிள்ளைங்களுக்கு தான் கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் பழைக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர்
ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க. நீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க கட்சியில. ஒரு ஏப்பா நம்ம ஆட்டில் நீ வாங்கி கொடுத்துரு. தெரியுமா? ஒரு உங்களை எம்எல்ஏ, அரியலூர் முன்னாள் எம்எல்ஏ, அரியலூர் முன்னாள் எம்எல்ஏ கட்சிக்கு மாவட்ட செயலர், அவரை போய் பாருங்க. ஒரு கடிதம் கொடுங்க, நான் கட்சியில தரேன். ரைட்டு.
ஓடிதான் உழைச்சு திங்கிறோம். நிலபலம் இல்லை சாமி, வீடு வாசல் இல்லை, நிலம் தரோம் நாங்க, அதுவும் கொடுக்கல மானியத்தில்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நானும் கிராமத்துல பிறந்தவன் தான். எல்லாத்துக்கும் பஸ் வீடு கொடுக்குறோம், உதவி செய்யறோம், மாதம் மாதம் பணம் வர மாதிரி பண்றோம். வரமா.